வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். 6 பள்ளிகளைச் சேர்ந்த 611 மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை டிஜே கோவிந்தராஜன் எம்எல்ஏ வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 171 மாணவர்கள், ஊத்துக்கோட்டை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 203 மாணவிகள் என மொத்தம் 374 மாணவர்களுக்கு ஊத்துக்கோட்டை அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. போந்தவாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 52 மாணவர்கள், பெண்ணாலூர்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 37 மாணவர்கள், சீதஞ்சேரி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 99 மாணவர்கள், மெய்யூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 69 மாணவர்கள் என மொத்தம் 237 மாணவர்களுக்கு பெண்ணாலூர்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் ஊத்துக்கோட்டை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மா. செந்தில்வள்ளி, ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மா. சுரேஷ், பெண்ணாலூர்பேட்டை அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஆ. மு. கோவிந்தராஜ் ஆகியோர் வரவேற்றனர். ஊத்துக்கோட்டை பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர்கள் சம்சுதீன், தமிழ்ச்செல்வன், சீதஞ்சேரி அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜி. ரேணுகா, போந்தவாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி.வி. அசோகன், மெய்யூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கே.ஆர். கோவிந்தராஜ் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள், உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பி.ஜே. மூர்த்தி, ஊத்துக்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் அப்துல் ரஷீத், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கோல்டு மணி, எம்.வி. வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கல்விநெறி காவலர் டி.ஜே. கோவிந்தராஜ் கலந்து கொண்டு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை மாணவர்களுக்கு வழங்கி கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் இவ்வாறு சிறப்புமிக்க கல்விக்கு தமிழக முதல்வர் அதிக அளவு நிதி ஒதுக்குவதாக எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் இருபால் ஆசிரியர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பட்டதாரி ஆசிரியர் ஸ்ரீதேவி, முதுகலை ஆசிரியர் சந்திரசேகரன் ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினர்.
உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நிகழ்ச்சி நம்முடைய முதல்வர் அவர்களுடைய எண்ணங்கள், துணை முதல்வர் அவர்களுடைய எண்ணங்களோடு இன்றைக்கு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, பெண்கள் மேல்நிலைப் பள்ளி இரண்டுக்கும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே 171 விலையில்லா மிதிவண்டிகளும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு 203 விலையில்லா மிதிவண்டிகள் ஆக 374 விலையில்லா.
5 பேர் தேர்வானாங்க தவறப்பட்ட பள்ளியில. அவர்கள் எல்லாம் நான் அழைச்சேன். அழைத்து ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய சொந்த பணமா 25,000 ரூபாய் தராங்க. 5 பேருக்கு 1,25,000 நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். அந்த புரிதல் வேணும். அந்த முதலாம் ஆண்டு அந்த மாணவ மாணவியர்கள் வரும் பொழுது அவர்களுக்கு பெற்றோர்கள் வந்தாங்க. அப்ப உங்களை போலதான் இருந்தாங்க அந்த பிள்ளைங்க. இப்போ கடைசியா நான் அந்த தொகையை கொடுக்கும் பொழுது அந்த 5 பிள்ளைகள் தனியாக வந்தார்கள். எவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுமா? அப்படி பார்க்கிற அன்றைக்கு குழந்தைகளாக பயந்து பயந்து காசோலையை பெற்றவர்கள் ஒரு மருத்துவராக ஆங்கிலத்தை நுனிநாக்கிலே பேசியார். நான் வியந்து போயிட்டேன். 5 ஆண்டு காலத்தில் இந்த பிள்ளைகள் இந்த மாற்றம் அடைந்திருக்கின்றார்களே, இந்த மாற்றத்தை யார் கொடுத்தது? அவர்கள் பெற்ற கல்வி கொடுத்தது.